பித்தளைப்பட்டி ஊராட்சியில் சாட்சி தொண்டு நிறுவனம், ஜவுளி தொழில் கூட்டமைப்பு, ஐக்கிய நாடு பெண்கள் கூட்டமைப்பு மற்றும் சமூக நலத்துறை இணைந்து நடத்தும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் பித்தளைப்பட்டி ஊராட்சி காளியம்மன் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள திறந்த வெளித்திடலில் சாட்சி தொண்டு நிறுவனம், ஜவுளிகளின் கூட்டமைப்பு மற்றும் ஐக்கிய நாடுகள் கூட்டமைப்பின் சார்பாக மாபெரும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாக்கும் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. சாட்சி தொண்டு நிறுவனம் வரலாறு மற்றும் அதன் நோக்கங்கள் குறித்து காணொளி காட்சி வாயிலாக திரையிட்டு காண்பிக்கப்பட்டது. அதன்பின் தொண்டு நிறுவனத்தின் நிர்வாகி திருமதி ரூபிகா, திரு நஞ்சுண்ட மூர்த்தி இத்திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து எடுத்துரைத்தனர். இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஊர் தலைவர் திரு சம்பத், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு மயில்சாமி, திரு செயலர் கண்ணையன், சமூக நலத்துறை அலுவலர், ஊர் முக்கியஸ்தர்களை சாட்சி தொண்டு நிறுவனத்தின் நிர்வாகிகள் திருமதி ஸ்வேதா மற்றும் திரு மிச்செல் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்தனர். மேலும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாவட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் பெண்களுக்கு சமூகத்தில் ஏற்படுகின்ற பிரச்சினைகள் குறித்து தெள்ளத் தெளிவாக அனைவரும் புரியும் வண்ணம் எடுத்துரைத்து பெண்களின் பாதுகாப்புக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்ட தொலைபேசி எண்கள் மற்றும் பாதுகாப்பு செயலிகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். பின்னர் தானா தானா நாடக கலைக்குழுவினர் சார்பில் சமூகத்தில் பெண்களுக்கு ஏற்படுகின்ற பாலியல் ரீதியான பிரச்சினைகள் குறித்து நாடகம் அரங்கேற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு பொதுமக்களிடம் நாடகம் குறித்து கேள்விகள் எழுப்பியும் அவர்கள் புரிதல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாட்சி தொண்டு நிறுவனத்தின் அலுவலக பணியாளர் ஜெரால்டு தலைமையில் உறுதிமொழி ஏற்பு நிகழ்வும் நடைபெற்று நாட்டுப்பண் இசைக்கப்பட்டு விழா நிறைவு பெற்றது. மேலும் இத்தகைய பயனுள்ள தகவல்களை கலை நிகழ்ச்சி வாயிலாக பெண்கள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வந்த சாட்சி தொண்டு நிறுவன நிர்வாகிகளுக்கு பித்தளைப்பட்டி இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக சாந்தகுமார் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்.
என்ன? சார் கை நீட்டார்.
மாவட்ட ஆட்சியர் தலைவர் அவர்கள் பயனாளர்களை ஊட்டச்சத்து வழங்குகிறார்கள்.